22 நம்முடைய நாடு எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலையில் பஹல்காம்ல ஒரு 26 உயிர்களை பலி கொண்ட தீவிரவாத தாக்குதல் நடைபெற்றது.
26 உயிர்களை
அதைத் தொடர்ந்து ஆபரேஷன் சிந்தூர் என்கின்ற பெயரிலே தீவிரவாத நிலைகள் மீது இந்திய ராணுவம் ஒரு கடும் எதிர் நடவடிக்கையை மேற்கொண்டது. பல ராணுவ நிலைகளையும் அது தாக்கியிருக்கிறது. தீவிரவாத முகாம்களை, குறிப்பாக 9 தீவிரவாத முகாம்களை சரியான நேர்த்தியான முறையிலே குறிவைத்து நமது ராணுவம் தகர்த்திருக்கிறது. இந்த ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை இந்திய பாதுகாப்பில் ஒரு மைல்கல்லாக அமைந்திருக்கிறது. இன்றைய நிகழ்ச்சியில் நாம் இது குறித்து பேசவிருக்கிறோம். இந்த ஆபரேஷன் சிந்தூர் குறித்து பேசுவதற்கு இவர்களை விடவும் ஒரு சரியான நபர்கள் இருப்பார்களா என்று சொல்ல முடியாது. அந்த அளவிற்கு சிறப்பான இரண்டு விருந்தினர்கள் இன்று நம்மோடு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். முதலாவதாக கர்னல் சதா பீட்டர் அவர்கள், ஓய்வு பெற்ற இந்திய ராணுவ அதிகாரி. 1989 212 ராக்கெட் ரெஜிமெண்டில் நியமிக்கப்பட்டவர். கார்கில் யுத்தத்தில் நேரடியாக யுத்த களத்தில் ராக்கெட் பேட்டரி கமாண்டராக இருந்தவர். கார்கில் போர் குறித்து storm troopers at outpost Battery என்ற புத்தகத்தை எழுதி வெளியிட்டிருக்கிறார். இன்னும் ஒரு புத்தகமாக ஹமுதிங்லாஸ் ஹேமர் ஹெட் என்ற புத்தகத்தை எழுதி கொண்டிருக்கிறார். கர்னல் பீட்டர் அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார். அவரை தொடர்ந்து மற்றொரு ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி கர்னல் சுந்தர் அவர்கள் 1980 முதல் ராணுவத்தில் பணியாற்றி வருகிறார். சியாச்சின் கிளேசியர் என்று சொல்லக்கூடிய மலைச்சிகரத்தில் ஸ்பெஷல் ஆபரேஷன்ஸில் ஈடுபட்டவர். நாட்டின் முக்கிய எல்லைகளாக இருக்கக்கூடிய சீனா, பாகிஸ்தான் போன்ற எல்லைகளில் பணியாற்றியவர். கோல்டு மெடல், அதாவது இந்தியன் நியூக்ளியர் ஸ்ட்ராட்டஜியில மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் கோல்டு மெடல் வாங்கியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தற்போது கலர்ஸ் ஆஃப் குளோரி என்ற ராணுவம் சார்ந்த விழிப்புணர்வு NGOவை வழிநடத்திக் கொண்டிருக்கிறார். இருவரையும் வரவேற்கிறோம். வணக்கம் சார். இந்த இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை அப்படின்னு சொன்னா அது முற்றிலுமாக காஷ்மீர் சார்ந்ததாகவே இருக்கிறது. இந்த நேரத்தில் நம்ம ரொம்ப நாளா பார்த்து கொண்டு இருக்கிறோம். பீட்டர் சார், இந்த பேக்ரவுண்ட் என்ன, எப்போ இது தொடங்கியது? என்னதான் நம்மளுக்கு வரலாறு தெரிந்திருந்தாலும் கூட from a military point of view இந்த இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்குமான டிஸ்பியூட் அரவுண்ட் காஷ்மீர் இருக்கிறத ஒரு மிலிட்டரி பாயிண்ட் ஆஃப் வியூல நீங்க இந்த பேக்ரவுண்டை எக்ஸ்பிளைன் பண்ணலாம் சார்.
சார், ரொம்ப நம்மளுக்கு நிறைய பேச வேண்டியது இருக்கு, but I will very clearly tell you, 1947ல when we took independence, immediately நிறைய பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ் இருந்துச்சு, 560 plus.
The accession வரல. They wanted to be independent. எவ்வளோ ட்ரை பண்ணாங்க. Then they had the fear because Pakistan எப்பொழுதுமே they wanted J&K to be
They will not show.
கொஞ்சம்
It will show only when it is.
அதை தாண்டி வந்து they started coming toward Sri Lanka போது வந்து accept பண்ண. But immediately war in 1948, அப்பதான் இந்த Pakistan occupied Kashmir, Indian occupied Indian administered காஷ்மீர்னு அந்த லைன் ஆஃப் கண்ட்ரோல் அது வந்து 1949ல வந்து இது பண்ணாங்க. அப்புறம் war in 71ல we liberated Bangladesh, East Pakistan. அது இன்னும் அவங்களுக்கு ஒரு இஷ்யூ ஆயிடுச்சு. அப்புறம் வந்து 90s, beginning 90s வந்து we had this slow start of insurgency. Insurgency, I won't call it insurgency, terrorism. And then they started brutal, call it a jihad. A lot of terrorist groups were on. ஒரு மாதிரி பண்ணி ராஷ்டிரிய பண்ணாங்க. 99ல we had Kargil. Kargil உங்களுக்கு தெரியும். How we took back the post.
நிச்சயமா
It was a deadly war, 46 plus days, 500 soldiers we lost. And அதுக்கு பிறகு immediately they hijacked an aircraft, Kandahar. அப்புறம் that was to be released.
நிச்சயம்.
அப்புறம் இந்த RR was picking up. அப்புறம் லாஸ்ட் 10 இயர்ஸ் போவோமே, Uri, Pathankot, Pulwama, Pahalgam, Nagrota, series of attacks.
Pulwama,
And every time we were, sort of peace-loving nation. So now, so this is history. And it cost more lives in all these years than what we have.
நிச்சயமா ஆயிரக்கணக்கான உயிர்கள், அதாவது சுதந்திரம் பெற்றதிலிருந்து இன்று வரை ஆயிரக்கணக்கான உயிர்களை, குறிப்பாக ஜம்மு காஷ்மீர் அந்த பகுதியில மட்டுமே இந்தியா ஆயிரக்கணக்கான உயிர்களை இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு பலி கொடுத்திருக்கிறது என்று சொன்னாலும் கூட, தொடர்ந்து சார் சொன்னதை போல பல தாக்குதல்கள், உரி தாக்குதலாக இருந்தாலும் சரி, அது புல்வாமாக இருந்தாலும் சரி, எந்த தாக்குதலாக இருந்தாலும் இந்திய ராணுவம் அதற்கு தொடர்ந்து தக்க பதிலடியை கொடுத்து வருகிறது. அதுலயும் கூட குறிப்பாக சுந்தர் சார், இது நாம எப்பவுமே ஒரு அஃபென்சிவ் மோட்ல இந்திய ராணுவம் செயல்பட்டதில்லை. பாகிஸ்தான் ராணுவத்தினரோ அல்லது அந்த தீவிரவாதிகள் எடுக்கக்கூடிய தவறான முயற்சிகளுக்குத்தான் நம்ம தக்க பதிலடி கொடுத்து வருகிறோம். இது உங்களுடைய அனுபவத்தில் நீங்க எப்படி பாக்குறீங்க? தொடர்ந்து நீங்க சியாச்சன் கிளேசியர்லயும் இருந்திருக்கிறீங்க, பாகிஸ்தான் பார்டர்ல ஒரு ஃப்ரண்ட் லைன்ல இருந்திருக்கிறீங்க. உங்களுடைய அனுபவத்துல இந்த தாக்குதல்களை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதான் இப்ப நம்ம பேச சிந்து நம்ம இந்திய ராணுவம் ரெஸ்பான்ஸ் இருந்திருக்கு. 2 minutes I will take.
Sure.
ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் நம்ம சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் ஊரி பாதி தான் நம்மளோட போது கொண்டாங்க. அதுக்கு எக்ஸாக்டா 10 நாள் கழிச்சு நம்ம என்ன பண்ணோம்னா அந்த ரெஸ்பான்ஸ் நம்ம என்ன பண்ணோம், 100 பேரா கமாண்டோ அவங்களோட இது பண்ணி ஒரு ஃபோர்ஸ் திருப்பி வாங்க. Response this army 2019 Bala 40 CRPF ஒரு நம்பர் வச்சு தாண்டி உள்ள பாயிண்ட் ஸ்ட்ரைக் பண்ண உங்களுக்கு டேமேஜ் ஆகுது. 2000 இப்ப வாங்க சிந்து பெல்காம் அடிக்கு நம்ம திருப்பி அதுல என்ன டிஃபரன்ஸ், 3 முக்கியமான டிஃபரன்ஸ்.
நிச்சயமா.
ஃபர்ஸ்ட் வந்து army, navy and air force 3 பேரும் சேர்ந்து coordinated strike to the terrorist attack நம்ம பண்ணியிருக்கோம். ரெண்டாவது ஸ்கோப் அண்ட் சொபிஸ்டிகேஷன். 2016 19 எந்த அடிச்சா
நிச்சயமா சார். இல்ல இதுல இந்த முப்படைகளின் கோஆர்டினேஷன் அப்படிங்கிறது ரொம்ப கமாண்டபிளா இருந்திருக்குது.
நம்ம டார்கெட்.
இடைமறிக்கிறதுக்கு மன்னிக்கவும். அந்த முப்படைகளின் கோஆர்டினேஷன் என்பது ரொம்ப வியக்கத்தக்க வகையில இருந்திருக்கிறது. இதுவரை உலகத்துல இந்த அளவுக்கு ஒரு முப்படைகள் கோஆர்டினேட் பண்ணி இவ்வளவு ஒரு பிரெசிஷன் ஸ்ட்ரைக் பண்ண முடியுமா அப்படிங்கிறது வரலாற்றுல இல்லை அப்படிங்கறத பாக்குறோம். பீட்டர் சார், ஒட்டுமொத்தமாக இந்த ஆபரேஷன் சிந்தூரை பொறுத்த வரைக்கும் இது எப்படி திட்டமிடப்பட்டது? இந்த குறுகிய காலத்துல இவ்வளவு ஒரு பிரெசிஷன் நம்ம பார்க்கிறோம். இந்த 9 தீவிரவாத நிலைகள் முகாம்கள் மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் என்பது 100% அக்யூரேட்டா இந்த ஒரு பிரெசிஷன் ஸ்ட்ரைக் நடந்திருக்கிறது. இது எப்படி நம்மளுடைய டிஃபென்ஸ் போர்சஸ்க்கு சாத்தியமானது? இது எப்படி திட்டமிடப்பட்டது?
அகைன் இது வந்து பெரிய ஒரு சப்ஜெக்ட். பட் இல்லாம நான் ஒரு விமானியாவும் வந்து
சுருக்கமாக நம்ம நேயர்களுக்கு புரியுற அளவுக்கு சுருக்கமா சொல்லுங்க. Yes please.
நான் ஒரு 2 நிமிஷம் சொல்லிடுறேன். நான் ஒரு விமானியா இருந்திருக்கிறேன்.
அதுல முக்கியமான இடம் பாவல்பூருங்கிற இடம்.
இந்த காலத்துல 30 இயர்ஸ் முன்னாடி நாங்கள் ஸ்கூல் வச்சுலாம் ரெக்கார்ட். பட் எப்படி நம்ம சின்ன பிள்ளைங்கள ஸ்டார் வார்ஸ் பார்த்து இப்படியும் உண்டா அப்படின்னு நினைக்கிற பட்சத்துக்கு வந்து டெக்னாலஜி ஒரு பக்கம், EW war, electronic warfare, அது சைலண்ட் வார்ஃபேர். இது அதில் வந்து இன்னைக்கு வந்து நிறைய இது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், கம்யூனிகேஷன், நம்ம 5G பற்றி பேசுகிறோம், satellite direct link, battlefield observation, real time observation, satellite observation, பல விஷயங்கள் இருக்கு. ஸோ சைலண்ட் ஸ்குவாட்ரன்ஸ் நேவி ரொம்ப ஸ்பெசிஃபிக். ஆர்மி வந்து கிரவுண்ட் டாக்டிக் உள்ள பண்ணுவாங்க. ஏர்ஃபோர்ஸும் நேவியும் வந்து அப்படியே ஒவ்வொரு வருஷங்களா என்ன பண்ணுவாங்கன்னா மேப் பண்ணி கண்டுபிடிச்சாங்க. அப்புறம் நம்மளுக்கு வந்து கிரவுண்ட் ஃபீட் வந்து இன்டெலிஜென்ஸ், நம்ம ஸ்லீப்பர் செல் இருக்கு, அதெல்லாம் வச்சு எல்லா டார்கெட்ஸும் மேப் பண்ணி இருக்கும். நம்ம வந்து பிளைண்ட், அதாவது கண்ணு கட்டி விட்டது, என்னெல்லாம் பண்றோம் நமக்கு தெரியும். ஸோ அதனால தான் டைம் கொடுக்கும். கண்ட்ரோல் ஏன்னா ஒவ்வொரு பெரிய அசெட் நம்ம வந்து சின்க்ரனைஸ் பண்ணி வேலை செய்யாட்டி அதோடைய எஃபெக்ட் நம்ம எடுக்க முடியாது. பட் இந்த தடவை ரொம்ப இருந்துச்சு.
நிச்சயமா
ஏன்னா அவ்வளோ ப்ரெசிஷன் செஸ் மாதிரி இல்லை, ஒரு அதாவது ஒரு ஹோம் கிரவுண்ட் டீம் எப்படி ஆடுவாங்க, எப்படி ஸ்பீட் போடுவாங்க, அதாவது ஒரு பாஸ்கெட் பால் பண்ணும்போது பண்ணுவாங்க, அந்த அளவுக்கு ப்ரெசிஷன் கொண்டாந்து அடிச்சு அந்த அந்த டெக்னிக்காலிட்டிலாம். பட் ஒரு தேர்ட் ஒரு டெவலப்பிங் கண்ட்ரி 110 அட்டாக் பண்ணி 9 அடிக்கணும்னா அது வந்து இந்தியாவுக்கு ஒரு பெரிய ஒரு அதாவது உலகமே இப்போ யோசிச்சுட்டு இப்படியா அப்படி. ஸோ மேப்பிங் இருக்கு, இன்டெலிஜென்ஸ் இருக்கு, ப்ரையாரிட்டைசிங் இருக்கு. அதுல நமக்கு இன்டெலிஜென்ஸ் லைவ் ஃபீட் வருது. அதை வச்சு ஹையஸ்ட் லெவல்ல டிசைட் பண்ணி அவங்களுக்கு தெரியும், அதை வச்சு தான் டார்கெட் பண்ணி.
நிச்சயமா. இதுல நம்ம இந்த 9 தீவிரவாத நிலைகளை தாக்கியது மட்டும் இல்லாம இதுக்கு ரிட்டாலியேட் பண்ணும் விதமாக பாகிஸ்தானின் ராணுவத்தினர் இந்த களத்துல குதிக்கிறார்கள். இந்தியா தாக்குதல் நடத்தியது என்னவோ தீவிரவாதிகளின் முகாம்களை தான் நம்ம குறிவைத்து தாக்கினோம். ராணுவ நிலைகள் மீது நம்ம முதற்கட்ட தாக்குதல் நடத்தவில்லை. ஆனால் இதை ஒரு ராணுவ நடவடிக்கையாக பாகிஸ்தான் மாற்றுகிறது. அவருடைய ராணுவம் உள்ளே வரும்போது இந்தியாவின் எதிர்த்தாக்குதல்ல கிட்டத்தட்ட ஒரு 10 ராணுவ நிலைகளை நம்ம தகர்த்து இருக்கிறோம். அதிலும் குறிப்பாக அவர்களுடைய ஏர் பேசஸை நம்ம டார்கெட் பண்ணியிருக்கிறோம். இது எந்த அளவுக்கு அந்த ராணுவத்திற்கு ஒரு பின்னடைவை கொடுக்கிறது? இந்த ஏர் பேசஸ் ஒரு 10 ஏர் பேசஸ், இன்க்ளூடிங் ஏர் பேசஸ் ஒரு 10 ராணுவ நிலைகளை நம்ம தகர்த்திருக்கிறோம். இது எப்படிப்பட்ட ஒரு டேமேஜை இது வந்து பாகிஸ்தான் ராணுவத்திற்கு ஏற்படுத்தியிருக்கு?
இது நான் கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் இருக்கா?
சொல்லுங்க சார்.
வந்து நான் சொன்ன மாதிரியே இந்தியா வந்து
பீட்டர் சொல்றீங்களா?
Maybe I'll go with Sundar sir. Peter sir, Sundar sir பேசுங்க. இந்த இந்த இது பத்தி.
யா, ஓகே. அதாவது நம்ம டார்கெட் பண்ண ஏர் பேசஸ்ல அவங்களோட most important air bases Nur Khan air பேஸ்ங்கிறது ராவல்பிண்டியில இருக்கு. ரெண்டாவது ஷாபாஸ் ஏர் பேஸ் இன் ஜக்கோபாபாத். அவங்களோட ரொம்ப முக்கியமான ஏர் பேஸை நம்ம டார்கெட் பண்ண தவிர டோட்டல் 8 ஏர் பேஸ் டார்கெட் பண்ணோம். 8லயும் நம்ம சக்சஸ்ஃபுல். எதுக்காக ஏர் பேசஸை நம்ம டார்கெட் பண்ணி சக்சஸ்ஃபுல் ஆகணும்னா கம்ப்ளீட் ஏர் சுப்பீரியாரிட்டின்னு சொல்லுவாங்க. விமானப்படை நம்ம படை பறக்கிறதுக்கு அவங்க படையில எந்த இன்டர்ஃபியரன்ஸும் இல்லாம நம்ம கிளியரா பறக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அவங்க ஏர் பேசஸை தாக்கணும். ஆனா ஏர் பேசஸை தாக்குனதுனால அவங்களுக்கு ஒரு பெரிய டிராபேக் ஆனதுனால தான் அவங்க அந்த நைட் வந்து உண்மையிலேயே பயந்து பயங்கரமா ட்ரோன்ஸை அனுப்ப ஆரம்பிச்சாங்க. ஆனா அவங்க ஏர் பேசஸை தாக்குறது நம்மளோட எய்ம் இல்லை. அவங்களோட டெரரிஸ்ட் பேஸை ஃபர்ஸ்ட் 9 டெரரிஸ்ட் ஓட ஹைட் அவுட்டும் அவங்கள ஹெட் குவார்டர் தாக்கிட்டு இனிமேல இருந்து உங்க டெரரிஸ்ட் பேஸையும் உங்களோட தீவிரவாதியை நாங்க காலி பண்றதுக்கு தான் இருக்குமே ஒழிய உங்களோட ஆர்மியவோ உங்க சிவிலியன்ஸோ நாங்க டார்கெட் பண்ணலன்னு சொன்ன பிறகு ஊரி பாரமுல்லால நம்மளோட அவ்வளோ சிவிலியன்ஸை கொன்னாங்க. அப்புறம் நம்மளோட military installations and Bathinda and other பிளேசஸை target பண்ணோன்னே தான் அதே மாதிரி பின் பாயிண்டா வச்சு அவங்க 8 ஏர்பேஸ், 4 ரடார் இன்ஸ்டலேஷன், லாகூர் அவங்க ஏர் டிஃபென்ஸ் டோட்டலி ஸ்பாயில்ட். அவங்க இவ்வளோ டேமேஜ் பண்ண பிறகு அதுக்கு அப்புறம் தான் நம்ம இந்தியா ஒரு டாக்டிக்கல் அண்ட் ஸ்ட்ராட்டஜிக்கல் அட்வான்டேஜுக்கு வந்துச்சுன்னு நான் சொல்வேன்.
நிச்சயமா இதுல ஒரு 1000 கிலோமீட்டர் தாண்டியே நம்மளுடைய மிசைல்ஸ் எல்லாம் பாகிஸ்தான் பார்டருக்கு உள்ள போய் தாக்கி இருக்கிறது அப்படிங்கிறது அங்க இருக்க இருந்து வரக்கூடிய செய்திகளை வச்சு நம்ம பார்க்கிறோம். இதுல ட்ரோன்களை அதிக அளவுல பாகிஸ்தான் பயன்படுத்தி இருக்கிறது. இந்த ட்ரோன்கள் வந்து இன்னைக்கு ஒரு புது வார்ஃபேர்ல, டெக்னாலஜிக்கலி அட்வான்ஸ்டு வார்ஃபேர்ல இந்த ட்ரோன்கள் ஒரு தவிர்க்க முடியாத அம்சமாக மாறி இருக்கிறது. ஆனால் இன்னொரு பக்கம் நம்ம இந்த டிஃபென்ஸ் ஸ்ட்ராட்டஜி சொல்லும் போது பார்த்தாலும் கூட இந்த ட்ரோன் ஒரு இனிஷியல் தாக்குதலை தான் ஏற்படுத்த முடியுமே தவிர பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்றாங்க. அதையுமே கூட நம்ம மிக சிறப்பான முறையில கையாண்டு இருக்கிறோம்.
இதை தாண்டி சார், இதுல இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ஆகாஷ் போன்ற, பிரம்மோஸ் போன்ற இந்திய ராணுவ தளவாடங்கள்லாம் மிகச் சிறப்பாக இதுல செயல்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம கண்கூடாக பார்க்கிறோம். Whereas on the other side Pakistan procure பண்ணிருக்கக்கூடிய Chinese mat ammunition எல்லாம் பெரிய அளவுல அங்கே சோபிக்கவில்லை அப்படிங்கறத நம்ம பார்க்கிறோம். இந்தியாவினுடைய இந்த தளவாட செயல்பாடுகள் எந்த அளவுக்கு இருந்திருக்குன்னு பாக்குறீங்க? மேக் இன் இந்தியா எந்த அளவுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணிருக்கு sir?
Can I answer this or will Colonel Peter? Shall I take it on for 2 minutes?
Yeah, please go ahead sir. Sundar.
Okay. அதாவது இது வந்து சார் இன்னைக்கோ நேத்தோ நம்ம பண்ண ப்ரிப்பரேஷன் இல்லை. இது நம்ம ப்ரீவியஸ் 7 to 10 இயர்ஸ்ல பண்ண ப்ரிப்பரேஷன். இன்னைக்கு நம்மளுக்கு வந்து it is giving us the benefit. S 400 and S-300 அந்த நேரத்தில் it is not because of a party. அப்ப இருந்த டிஃபென்ஸ் மினிஸ்டர் மனோகர் பரிகர் அமெரிக்கா இதை நீங்க வாங்கக்கூடாதுன்னு எவ்வளவோ தடை போட்டாங்க நம்மளுக்கு. அவ்வளோ தடையும் மீறி நம்ம இதை கொண்டு வந்ததுனாலதான் இன்னைக்கு அவங்க அன்கே இதுல எஃபெக்டிவா நம்மளோட இதை பண்ண முடியுது. இது defensive weapon. Next is BrahMos. அதுல வந்து நம்ம பீட்டர் நெக்ஸ்ட் சொல்லுவார், is more experience, ஏன்னா அவர் வந்து ஒரு ஆர்டிலரி கன்னர். இந்த பிரம்மோஸ் நம்ம லான்ச் பண்றத ஆஸ் ஆஃப் now பாகிஸ்தானுக்கு டிஃபெண்ட் பண்றதுக்கு எந்த கேப்பபிலிட்டியும் இல்லைன்னு இது ப்ரூவ் ஆயிடுச்சு. இதுல இன்னொரு பெரிய டிராபேக் என்ன சைனாக்கு வந்துருச்சுன்னா, அவங்க கொடுத்த weapons of air defence radar has totally failed in actual காம்பேட்டுங்கிறது உலகத்துக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால சைனாக்கு அன்கன்ஃபர்ம்ட் ரிப்போர்ட்ஸ் என்ன வருதுன்னா, நிறைய பேர் அவங்க கொடுத்த ஆர்டரையே கேன்சல் பண்றாங்கன்னு வருது. அதனால சைனாவே ஒரு மாதிரி தடுமாற்றத்துல இந்த நேரத்துல இருக்கான். அதனால நம்மளோட systems have succeeded very well. பாகிஸ்தானும் கதிகலங்கி போயிருக்கு, சைனாவும் ஓரளவுக்கு ஆக்சுவல் காம்பேட்ல இந்த அளவுக்கு இவங்க டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸா வந்தாங்களா? ஒரு மிடில் பவர்ல இருந்து இப்ப நம்ம சொல்ல போனா ஒரு ஸ்பிரிங் போர்டு மாதிரி அப்படி குதிச்ச டார்பாலின்ல மேல போய் குளோபல் சூப்பர் பவர் ஆகிற இடத்துக்கு வந்துருச்சு.
நிச்சயமா
Neither America nor China nor the world wants India to be a super power. எல்லா இடத்துலயும் வந்து யாராவது ஒருத்தர் சொல்லியிருக்காங்க பாருங்க, பாகிஸ்தான் பேஸ்ட் டெரரிசம்னு ஒருத்தன் கூட சொன்னதில்லை.
நிச்சயம்
டிஎஸ்கலேட் பண்ணுங்க, சண்டையை நிறுத்துங்கன்னு நான் சொல்றானே ஒழிய இந்தியாவை வந்து.
நிச்சயமா. இல்ல, நம்ம அடுத்த சுற்றுல நம்ம அதை பத்தி கொஞ்சம் விரிவா பேசுவோம். உலக நாடுகளுடைய ரியாக்ஷன் இதுல எப்படி இருந்தது அப்படிங்கறத பேசுவோம். பட் அதுக்கு முன்னாடி I will go to Peter sir. Sir, இதுல இந்தியன் அம்யூனிஷன்ஸ் உடைய நம்ம பினாக்காவா இருந்தாலும் பிரம்மோஸாக இருந்தாலும் ஆகாஷாக இருந்தாலும் இதனுடைய செயல்பாடுகள் எந்த அளவுக்கு இருந்தது என்று உங்களுடைய ரியல் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு சொல்லுங்க சார்.
அதாவது ஹோம் க்ரோன்னு ஒரு கான்செப்ட் வந்துச்சு. விக்சித் பாரத் அப்படின்னாரு, ஹோம் க்ரோன் வந்துச்சு. ஸ்டார்ட் அப்ஸ் நிறைய பண்ணாங்க. 99 வார்ல கூட ரொம்ப நம்ம டிபெண்டாக இருந்தோம் ஃபாரின். ஏன்னா நம்மகிட்ட எக்ஸ்பர்டீஸ் இருந்துச்சு, சோல்ஜரிங் இருந்துச்சு, டெக்னாலஜியும் எக்யூப்மெண்ட்டும் hardware as well as ammunition வந்து மோஸ்ட்லி வந்து we were import. But அந்த ஒரு ஷிஃப்ட் வந்துச்சு மைண்ட் ஒரு 12 15 இயர்ஸ் ஏன்னா ஒரு அருமையான நாடு, அவ்வளோ பிரெயின் இருக்கு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இந்த இண்டஸ் ரிவர் பத்தி நம்ம பேசல. இந்த டிரெக்ஷன் ஃபைண்டிங் நம்ம வந்து எல்லாமே நம்ம ஜிபிஎஸ் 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 நாவிக் அப்படின்னு ஒண்ணு பியூர்லி இருந்து என்ன இப்ப எப்படி ஜிபிஎஸ் அங்க அது நீங்க பேப்பர் என்ன அது ஜிபிஎஸ் ஸ்பீட் எடுத்தோம்னா ஒன்று டிஸ்டார்ஷன் இருக்கும்.
நிச்சயமா. சரி, நம்ம தொடர்ந்து பேசுவோம் சார், தொடர்ந்து பேசுவோம். பீட்டர் சார், தொடர்ந்து பேசுவோம். Sundar sir, coming back to your point, நீங்க கடந்த சுற்றுல ஒரு முக்கியமான கருத்தை முன் வச்சீங்க. இதுல இன்டர்நேஷனல் கம்யூனிட்டி, உலக நாடுகள் இந்தியாவினுடைய இந்த தாக்குதலை பார்த்து எப்படி பார்க்கிறார்கள் அப்படிங்கறத பார்க்கும்போது, அப்கோர்ஸ் நம்ம இன்டர்நேஷனல் மீடியாவை பார்க்கும்போது தெரியுது, யாரும் இந்தியா இந்த அளவுக்கு ஒரு பிரிசிஷன் ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க அப்படிங்கிறத எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலையில, இன்ஃபேக்ட் பாகிஸ்தான் இந்தியா ஒரு வளர்ந்த நாடு அப்படிங்கிறத பிரகடனப்படுத்துவதற்கு ஒரு வாய்ப்பு தந்ததாகவே தான் இந்த ஆபரேஷன் சிந்தூரை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இந்த இன்டர்நேஷனல் கம்யூனிட்டி எப்படி பாக்குது, இந்தியா இதை ஹேண்டில் பண்ண விதம், நம்மளுடைய டிஃபென்ஸ் பர்சனல்ஸ் கொடுத்த பிரஸ் மீட் உட்பட இன்டர்நேஷனல் மீடியாவில் அது பெரிய அளவுல ஒரு சக்சஸ் ஈவெண்ட்டாக பார்க்கப்படுகிறது. உங்களுடைய கருத்து?
கண்டிப்பா. இப்போ இதுல நீங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணோம், ஆன் 7th of மே அந்த 9 டார்கெட் அடிச்சோம். ப்ரிசிஷனா நம்ம கரெக்டா டெரரிஸ்ட் டார்கெட் மாத்திரம் அடிச்சோம். அவனை அடிச்சுட்டு கண்டிப்பா பாகிஸ்தான் சும்மா இருக்க மாட்டான்னு நம்மளுக்கு தெரியும். ஏன்னா அதை அடி வாங்கிட்டு நீங்க டெரரிஸ்ட் மாத்திரம் அடிச்சிட்டீங்க, நீங்க கரெக்டா செஞ்சீங்கன்னா ஏதாவது ஒண்ணு ரிட்டாலியேட் பண்ணுவான்னு 100% நம்மளுக்கு தெரியும். நம்ம அதுக்கு ரெடியா இருக்கணும்.
நிச்சயமா.
அவன் ரிட்டாலியேட் பண்ணா ஒரு விதம் ஸ்வாம் ட்ரோன் அட்டாக் இந்த மாதிரி இதை வச்சு நம்ம ஏற்கனவே ப்ரீ பிளான்டா ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் மூணையும் வச்சு, ஏர்ஃபோர்ஸ் எஸ்பெஷலி வச்சு அவங்கள திருப்பி அவங்களோட ஏர் பேசஸ் அடிச்சோம். அதை அடிச்ச உடனே அவன் சிவிலியன்ஸையும் டார்கெட் பண்ணி இதையும் டார்கெட் பண்ண உடனே அவன் he has also launched air force and missile attacks. அதை நம்ம நியூட்ரலைஸ் பண்ணிட்டோம். அந்த நைட் ஆஃப் 9th and 10th தான் கவர்மெண்டோட சேர்ந்து பிரம்மோஸை நம்ம வந்து லான்ச் பண்ணலாங்கிற டிசிஷன், மேஜர் டிசிஷன் நம்ம எடுத்து பிரம்மோஸை நம்ம லான்ச் பண்ண உடனே அவன் he was totally shattered. அதாவது இன்டர்நேஷனல் கம்யூனிட்டி இதை எப்படி பார்க்குதுன்னா, இந்த கேப்பபிலிட்டி இந்தியாட்ட இருக்குது, இதை இவங்க யூட்டிலைஸும் பண்ண தைரியம் இருக்கும் அப்படின்னு அந்த சில லைன்ஸ் சொல்லுவாங்க சார், இன்டர்நேஷனல் லைன்ஸ்.
நிச்சயமா
இந்த லைன்ஸை வந்து இந்தியா என்னைக்குமே கிராஸ் பண்ணாதுன்னு சொல்லிட்டு தான் பாகிஸ்தான் நாங்க நியூக்ளியர் ரிப்போஸ்டே கொடுத்துருவோம், நியூக்ளியர் ரிப்போஸ்டே கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு நம்ம கன்வென்ஷனல் ஆர்மி இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்து இதுக்கும் தாண்டி வந்தீங்கன்னா we will use the nuclear. அந்த nuclear bluff has been called today and international கம்யூனிட்டியை வந்து இந்தியாவை ஒரு புது கண்ணோட பார்க்குது. That strong leadership, strong forces and risk taking capability. நாங்களும் risk taking capability like Israel. Israel என்ன பண்றாங்க, ஹமாஸை அடிச்சு அவங்க குழந்தைகள் எல்லாம் நாசம், they made it a graveyard. But நம்ம வந்து பாகிஸ்தான் அதை பண்ணல, இன்னும் மெஷர்ட் ரெஸ்பான்ஸ்.
நிச்சயமா
ஆனா ஒன்னே ஒண்ணு பாருங்க, 10வது நைட் ஒரு மெசேஜ் நம்ம கொடுத்தோம். இது வரைக்கும் நீங்க ட்ரோன் அட்டாக் பண்ணீங்க, நாங்க வந்து எஸ்கலேட்டரி we are doing கரெக்டா நாங்க பண்றோம். இன்னைக்கு நைட்டு நீங்க பண்ணீங்கன்னா பியூனிட்டிவ் அட்டாக் இருக்கும்னு சொல்லிட்டு அந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ் 3:30 மணிக்கு அவங்க சொன்னாங்க, நாங்க ஸ்டாப் பண்ணிடுவோம்னு. 6 மணிக்கு திருப்பி பண்ணாங்க. பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல நம்ம 5 மணிக்கு சொல்றோம், இன்னைக்கு நைட்டு பண்ணீங்கன்னா உங்களுக்கு நடக்கிறதே வேறன்னு ஒரு ட்ரோன் வரல.
நிச்சயமா. இல்ல, இதுல
அப்படின்னா
டிஜிஎம்ஓ லெவல்ல பாகிஸ்தான் டிஜிஎம்ஓ சோ ஃபினிஷ் பண்ணுங்க sir.
இன்டர்நேஷனல் கம்யூனிட்டி
I let you finish, please go ahead.
இல்ல, international community how it is looking at இந்தியாங்கிறது டோட்டலா மாறிடுச்சு. இந்த இதுக்கு அப்புறம் we are in the big league. And இன்னொன்று இன்டர்நேஷனல் கம்யூனிட்டி பார்த்து ஒரு இம்பார்ட்டன்ட் இது பாருங்க, ஒரு president of a country like Donald Trump ஒரு நாங்க வந்து சீஸ் ஃபயர் புரோக்கர் பண்ணிட்டோம்னு சொல்லி அதை டிஃபை பண்ணி பாகிஸ்தான் 4 மணி நேரத்துக்குள்ள சொல்லிட்டான். அதுக்கப்புறம் நம்ம கண்ட்ரி கிளீனா சொல்லிருச்சு, எங்களுக்கு இந்தியாவும் பாகிஸ்தானுக்கும் Pakistan occupied Kashmir எந்த மீடியேஷனும் வேண்டாம். நெக்ஸ்ட் நம்ம பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காரு, டிஸ்கஸ் பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணு, எப்ப நீங்க பாகிஸ்தான் ஆக்கியபைட் காஷ்மீர் எனக்கு திருப்பி கொண்டு வரீங்க.
நிச்சயமா
Op Sindoor is still in progress. அதாவது இந்த சீஸ் ஃபயருங்கிறது it is just இது டிஜிஎம்ஓ, அந்த DGMO.
தற்காலிக.
Yes, we have not stopped Op Sindoor.
நிச்சயமா
இன்னும் அது தொடரும். எந்த அளவுக்கு தொடரும், எங்க முடியும், we will decide. Not Pakistan, not the international community.
நிச்சயமா நிச்சயமா Sir, இதுல நம்ம தொடர்ந்து ஒரு 2 நாளாக ரொம்ப தீவிரமாக ட்ரோன் தாக்குதலில் ஈடுபட்டிருந்த பாகிஸ்தான் எந்த நேரத்துல இதை நம்ம இனிமே தொடர முடியாது, இனிமே தொடர்ந்தால் நம்ம நாட்டுக்கு ஆபத்து, இல்ல நம்மளால தாக்கு பிடிக்க முடியாது அப்படிங்கிறத அவர்கள் எந்த இடத்துல உணர்ந்தார்கள்? அதற்கு பிறகுதான் அவர்கள் இன்டர்நேஷனல் கம்யூனிட்டியோட ஹெல்ப் எடுத்து, இன்க்ளூடிங் அமெரிக்கன் பிரசிடென்ட், சவுதி அரேபியாவோட ஹெல்ப் எடுத்து அவர்கள் வாயிலாக இந்தியாவுக்கு ஒரு ரெக்வஸ்ட் வச்சு இதை ஒரு தற்காலிக நிறுத்தத்திற்கு வராங்க. எந்த எந்த பாயிண்ட்ல இது நடந்தது சார்?
Can I take it on and then give it to Peter? 30 secondsல முடிச்சிட்டா. அதாவது இதுல வந்து ஒரு வெரி வெரி நியூவன்ஸ் இது சார். அந்த 3:30 மணிக்கு வந்து நாங்க தாக்குதல் பண்ண மாட்டோம்னு பாகிஸ்தான் சொன்னான். 6:30 மணி 7 மணிக்கு திருப்பி தாக்குதல் ஆரம்பிக்கிறான். அதுக்குள்ள வந்து 5:30 மணிக்கு டொனால்ட் ட்ரம்ப் வந்து அறிக்கை வெளியிடுறாரு, நாங்க புரோக்கர் பீஸ் பண்ணிட்டோம்னு. இதுல என்ன ஆயிருக்கு, China has been left totally out of the equation. பாகிஸ்தானுக்கு வந்து சைனா அதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்கான், என்ன நடந்தாலும் நான் உன் கூட இருக்கேன் அப்படின்னு.
நிச்சயமா.
நம்ம அடிச்ச அடியில பாகிஸ்தான் இதாகி நெக்ஸ்ட் நியூக்ளியர் அவங்களோட இதை ஸ்ட்ரைக் பண்ண போறோம் அப்படிங்கிற இதுக்கு வந்த உடனே அமெரிக்காட்ட போனது மாதிரி. இது எனக்கு, நான் ஒரு ரிட்டையர்ட் ஆர்மி ஆஃபீஸர், எனக்கு தெரியல, பட் சோர்சஸ் எல்லாம் பார்க்கறது. அமெரிக்காட்ட போய் அமெரிக்கா என்ன சொல்லியிருக்காங்க, நாங்க இன்டர்ஃபியர் பண்ண மாட்டோம், நீ டைரக்டா பேசுன்னு. டைரக்டா பேசணும்னு சரின்னு சொல்லி நம்ம இது பண்ண பிறகு நம்மளோட அறிக்கையும் அவன் அறிக்கையும் வந்திருந்தா பரவாயில்ல.
ரைட். நன்றி நன்றி நன்றி.
அதுக்கு முன்னால இவன் வந்ததுனால சைனா.
ஆபரேஷன் நன்றி நன்றி சுந்தர் சார். சுந்தர் சார், இடைமறிப்பதற்கு மன்னிக்கணும். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை வெற்றிகரமாக கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரு முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலையில தொடருது அப்படிங்கிறது ராணுவம் சொல்லியிருந்தாலும், இந்த வெற்றியை தொடர்ந்து முதல் முறையாக நாட்டு மக்களுடைய பிரதமர் narendramodi அவர்கள் இன்னும் சற்று நேரத்துல பேசவிருக்கிறார். அதை பொருட்டு இந்த நிகழ்ச்சியை நம்ம இன்னைக்கு நிறைவு செய்ய வேண்டிய நிலைமையில இருக்கிறோம். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி. நேயர்களே, மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.
Thank you sir.